இது சும்மா ட்ரைலர் தாம்மா. மெயின் பிக்சர் நீ இன்னும் பார்க்கல. பார்த்த ஆடி போயிடும்.
இதுதான் நான் மொத மொத சமைச்சு, நானாக சமைச்சு போடுற மொதல் வீடியோ. எப்படி இருக்குன்னுலாம் தெரியல. பெருசாக எனக்கு ஆங்கிள்லாம் வச்சு எடுக்க தெரியல. எனக்கு தெரிஞ்சதை எடுத்திருக்கேன். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நீங்கள் எந்த ஒரு விஷயமுமே கற்றுக்க கற்றுக்க தானே வரும். நான் இப்போ தான் கற்றுக்கிட்டு இருக்கேன். போக போக நான் நல்லா செய்வேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. இங்கே வந்து ஃப்ரெஷ்ஷான பாலே கிடைக்கும். இங்கே பக்கத்தில் தான் பண்ண மாதிரி இருக்குது, அங்கே போய் வாங்கிக்கலாம். சரி, இன்றைக்கி மார்னிங் வந்து என்னோடய ஹஸ்பண்ட் வந்து ஃபங்க்ஷன் போயிட்டாங்க. சரி, நான் மட்டும்தான் இருக்கேன்னு ஒரு அரை லிட்ரு மட்டும் வாங்கிட்டு வந்து காய்ச்சினேன். அது இன்றைக்கி நல்லா பொங்கிச்சு. வச்சுட்டு வேறு வேலை பார்த்துட்டு இருந்தேன் போல், பொங்கி ஊற்றிருச்சு. பால் பொங்கி ஊற்றுறத விட அதை க்ளீன் பண்ணுற வேலை இருக்கே அப்பா. பொங்க விட்டாச்சு, அப்புறம் என்ன சரின்ட்டு அதை க்ளீன் பண்ணி வச்சுட்டு, இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதுனால டீ காஃபி குடிக்கிறத வந்து நான் அவாய்ட் பண்ணிட்டேன். அதுக்கு பதிலாக டெய்லி மார்னிங் வந்து முருங்கை சூப்போ ஏதோ ஒரு சூப் எடுத்துக்கிறது, இல்லைனா எதுவுமே சாப்பிடாம இருந்துக்கிறது. காலையில் எழுந்த உடனே ஒரு ஒரு லிட்டர் தண்ணி குடிக்கணும். அதுக்கு கொஞ்ச நேரம் ரிலாக்ஸாக உட்காந்து குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் வேலையவே ஸ்டார்ட் பண்ணுவேன். பிரேக்ஃபாஸ்ட் வந்து எனக்கு மட்டும்தான். என்னடா செய்யலான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். எனக்கு வந்து புட்டு ரொம்ப நாளாக சாப்பிட்ணுன்னு தோணிகிட்டே இருந்துச்சு. இங்கே ஊருக்குள்ளே வந்து புட்டு விற்றுட்டு வருவாங்க. எனக்கு அவங்கள்ட்ட வாங்க எனக்கு அவ்வளோவா பிடிக்கல. ஒரு தடவை இங்கே சந்தைக்கு போகிறப்ப பார்த்தேன், அங்கே தெனை புட்டு என்னென்னமோ சொன்னாங்க. நான் அதெல்லாம் சாப்பிட்டது இல்லை. நான் சாப்பிட்டது வந்து ராகி புட்டு, அரிசி புட்டு மட்டும்தான் சாப்பிட்ருக்கேன். சரி, இன்றைக்கி நம்மளே செய்யலான்ட்டு இந்த ஜாமான் வந்து கல்யாணம் ஆகிறப்போ வாங்கி கொடுத்தாங்க. இப்போ தான் யூஸ் பண்ண போகிறேன். புத்தம் புதுசாக அப்படியே வச்சுருந்தேன். இந்த கொலாவில் வச்சு நான் அவ்வளோவா புட்டு பண்ணதில்லை. எங்கள் வீட்டில் நான் எப்படி புட்டு பண்ணுவோம், எங்கள் அம்மா செய்வாங்க அப்படின்னா, இட்லி கொப்பரையில் வச்சு தான் விதைச்சி வச்சு எடுப்பாங்க. ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றி ஃபஸ்ட் டைம் வேக வச்சுட்டு, ரெண்டாவது தடவை சர்க்கரை தேங்காயெல்லாம் போட்டு செகண்ட் டைம் வேக வச்சு எடுப்பாங்க. இந்த கொலா புட்டு தான் ஃபஸ்ட் டைம் செய்ய போகிறேன். நிறையா யூடியூப் வீடியோலாம் பார்த்து சர்ச் பண்ணி தான் செஞ்சேன். அது அரிசி மாவில் செய்யலை, இடியாப்ப மாவில் டேரெக்டாக செஞ்சேன்னா கொலா புட்டு மாதிரி வரும்னு நினச்சிட்டு செஞ்சேன். அது எப்படி வந்துச்சுன்னு நீங்களே பாருங்க. இதை வந்து ஆவியில் தானே வேக வைக்கணும். அதனால் குக்கரில் ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி ஃபஸ்ட் நல்லா கொதிக்க வச்சுட்டேன். அதுக்கப்புறம் தேங்காய்லாம் திருவிட்டு மாவை நல்லா சுடு தண்ணி ஊற்றி லைட்டாக உப்பு போட்டு பிணைஞ்சாலே அது நல்லா பூ மாதிரி வந்துருந்துச்சு. தண்ணி நல்லா சூடாக ஊற்றிடவும் கையை சுட்டுருச்சு. அதனால் ஃபேன் கிட்ட வச்சு ஆற வச்சு கொண்டு வந்து வச்சுருந்தேன். நல்லா பூ மாதிரி பூ உதிர்த்தா எப்படி இருக்கும் அது மாதிரி நல்லா பொல பொலன்னு உளுந்துச்சு. எனக்கு வந்து இதில் எப்படி செய்யணும்னே தெரியல. ஃபஸ்ட்டு அந்த அச்சை போட்டு அதுக்கப்புறம் தான் அந்த மாவை அள்ளி போடணும் போல். அச்சை வைக்காமலேயே ஃபஸ்ட்டு மாவை அள்ளி போட்டு அப்புறம் மறுபடியும் கொட்டிட்டு அச்சை போட்டுட்டு அப்புறம் மாவு அள்ளி போடணும். 2 ஸ்பூன் மாவு, 2 ஸ்பூன் தேங்காய், 2 ஸ்பூன் மாவு, 2 ஸ்பூன் தேங்காய், அந்த ரேஷியோவில் தான் நான் போட்டேன். அந்த மாவை போட்டுட்டு அமுத்தக்கூடாது போல், நல்லா இறுக்கமாக. ஏன்னா அந்த கேப் இருக்க இடத்துல தானே அது போய் ஃபில் ஆகி அது வேகும். எனக்கு அது தெரியாமல் என்ன பண்ணேன், நல்லா ஸ்பூனை போட்டு அமுத்தி வச்சுட்டேன். ஃபஸ்ட் டைம் வேக வச்சு எடுக்கிறப்ப சுத்தமாக வேகலை, டோட்டலாக சொதப்பிருச்சு. சரி, செகண்ட் டைம் அப்புறம் ஃபோன் பண்ணி அம்மாட்ட கேட்டுட்டு அடுத்த அடை செஞ்சேன். அப்புறம் அது மாதிரி பூ போல் செஞ்சேன். ஆனால் கொலா புட்டு மாதிரி வரல, தூள் புட்டு ஆயிடுச்சு. என்னோடய கொலா புட்டு இன்றைக்கி ரொம்ப சோக புட்டு ஆயிடுச்சு. அமுத்த நான் கடையெல்லாம் பார்த்துருக்கேன், அவங்க டப டபன்னு அள்ளி வைப்பாங்க. சரி நம்ம வைக்கலாமேன்னு வச்சு அதை அப்படியே டோட்டலாக சொதப்பிடுச்சு. ஆவியில் வந்து அது ஒரு 2 நிமிஷத்தில் வெந்துரும்னு சொன்னாங்க. எனக்கு வேகுது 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 வெந்துக்கிட்டே இருக்குது. நானும் 5 நிமிஷம் பார்க்குறேன், வெந்த மாதிரியே தெரில. ஃபஸ்ட் டைம் எடுத்து பார்த்தேன், வேகலை. சரி செகண்ட் டைம் மறுபடியும் வைக்கிறப்ப கொட்டிட்டு ஒரு 3 நிமிஷம் இருக்கும் வச்சுட்டு மூடி வச்சுட்டு பார்த்தேன். ரெண்டாவது டைம் நல்லா வெந்திருந்துச்சு. ஆனால் கொலா புட்டு மாதிரி வரல, ரொம்ப தூள் புட்டாயிடுச்சு என்னோடய புட்டு. சரி அது ஊறட்டும், அதுக்குள்ளே அந்த ஊற வச்ச நட்ஸை சாப்பிட்றலான்னு எடுத்து உரிச்சிக்கிட்டு இருந்தேன். நைட்டே ஊற போட்டுருவேன். ஆனால் அந்த முந்திரியில் இருக்க தோல் மட்டும் வரவே மாட்டேங்குது. நான் நிறைய இதில் பார்த்துருக்கேன், அப்படியே பிதுக்குனாலே அது தோல் வந்து அப்படியே வந்துரும்னு சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு என்னமோ அப்படி வரவே இல்லை. அந்த குச்சி மாதிரிலாம் கொடுத்துருந்தாங்க. நானும் வச்சு குத்துறேன் குத்துறேன் குத்துறேன், அது அப்படியே நல்லா பூ போல் தான் கொட்டுச்சு. பூ போல் கொட்டல, பிட்டு பிட்டா பிட்டு பிட்டா தான் கொட்டுச்சு. இருந்தாலும் ஓகே, நான் கொஞ்சம் எக்ஸ்பெக்டேஷனோடு இருந்தேன், அழகாக அந்த கொலா மாதிரியே சைஸுக்கு வரும்னு. இருந்தாலும் பரவாயில்ல, டேஸ்ட் வந்து நல்லா தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் புட்டில் வந்து நாட்டு சக்கரை தேங்காய்லாம் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டேன். டேஸ்ட் நல்லா தான் இருந்துச்சு. எனக்கு வந்து ஒயிட் சுகர் சேர்த்தா தான் பிடிக்கும். இப்போ வந்து ஒயிட் சுகர்லாம் அவாய்ட் பண்ணிக்கிறதுனால நாட்டு சக்கரை பழகிக்கிட்டு இருக்கேன். டேஸ்ட் வந்து ஒன்றும் டிஃப்ரென்ஸ் தெரியல, ஒரே மாதிரி தான் இருந்துச்சு. இருந்தாலும் வெள்ளை சர்க்கரையோட டேஸ்ட் வேறு மாதிரி இருக்கும், நாட்டு சர்க்கரையோட டேஸ்ட்டு வேறு மாதிரி இருந்துச்சு. எனக்கு வந்து புட்டு வந்து நல்லா இனிப்பாக இருந்தால் தான் பிடிக்கும். ஆனால் இப்போ வந்து இனிப்பு அவ்வளோவா சாப்பிடக்கூடாதுல்ல, அதனால் ரொம்ப கம்மியாக போட்டு சாப்பிட்டேன். அதனால தான் ரொம்ப நாளாக புட்டு சாப்பிடணும்னு தோணியும் செய்யாமையே இருந்தேன். அதுக்கு நம்ம சாப்பிடாமையே இருந்துக்கலாம். டேஸ்ட்டாக சாப்பிட்டா தான் சாப்பிட முடியுது, இல்லைன்னா சாப்பிட முடியல. ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு என் ஹஸ்பண்ட் வந்து மதியமாக வரேன்னு சொல்லியிருந்தாங்க. சரின்ட்டு ஆஃப்டர்நூன் குக் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். சண்டே வந்து நாங்கள் வந்து நான்வெஜ்லாம் எடுக்க மாட்டோம். நான் வந்து நான்வெஜ் சாப்பிடுவேன், என்னோடய ஹஸ்பண்ட் வந்து வெஜிடேரியன். அதனால் ஒரு ஆளுக்காக செய்கிறதுக்கு எனக்கு வணங்கலை. எனக்கு அது இல்லாமல் இன்னும் நான்வெஜ் வந்து செய்யவும் தெரியலை. நானும் எவ்வளோ தடவை ட்ரை பண்ணிட்டேன். எல்லோரும் கூடயும் சேர்ந்து செஞ்சால் கூட நான் செஞ்சிட்றேன், தனியாக செய்ய வரமாட்டேங்குது. ஆனால் பழகிக்கணும், சாப்பிடணும்னு தோன்றப்ப சாப்பிட முடியல. ஊருக்கு போய் அம்மாவோ என்னோடய மாமியாரோ இதை எடுத்து செஞ்சாங்கன்னா தான் என்னால் சாப்பிட முடியுது. ஃபஸ்ட்டு அதை ஃபஸ்ட்டு பழகணும். சந்தைக்கு போயிட்டு மாங்காய் வாங்கணுன்னு தான் போனோம். ஆனால் மாங்காவை தவிர்த்து முருங்கைக்காய் கத்திரிக்காய் வாங்கிட்டு வந்துட்டேன். ஏன்னா இந்த டைம்லாம் மாங்காய் சாப்பிடணும்னு தோணும்ல, எனக்கும் தோணிகிட்டே இருந்துச்சு. ஆனால் போயிட்டு மெயினான வாங்க வேண்டியதை தவிர்த்து மீதி எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துட்டேன். சரி பரவாயில்ல, இதை இன்றைக்கி போட்டு வைப்போம், இன்னொரு நாள் சந்தைக்கு அடுத்த வாரம் போகிறப்ப வாங்கிக்கலாம் அப்படின்னு வந்துட்டோம். இந்த சாம்பாருக்கெலாம் வந்து சின்ன வெங்காயம் தான் போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லுவாங்க. எனக்கு வேலை முடியும், நான் பெரிய வெங்காயத்தை ஒன்று அரிஞ்சு போட்டு முடிச்சிடுவேன். ஆனால் சின்ன வெங்காயம் போட்டு வைக்கவே இல்லை, அதோட டேஸ்ட்டு வந்து நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியுது. சாம்பாரே வந்து 2 டைப்பாக வச்சுருக்காங்க. எங்கள் அம்மா ஒரு மாதிரி வைப்பாங்க, என்னோடய மாமியார் ஒரு மாதிரி வைப்பாங்க. எங்கள் அம்மா வந்து ஃபஸ்ட்டு பருப்பை ஊற்றிட்டு அதில் காயை போட்டு நல்லா வெந்தக்கப்புறம் புளி ஊற்றிட்டு கடைசியாக தான் தாளித்து கொட்டுவாங்க. ஆனால் என்னோடய மாமியார் வந்து ஃபஸ்ட்டு எல்லா காயும் போட்டு நல்லா வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா எல்லாத்தையும் போட்டு வணக்கிட்டு பருப்பு எடுத்து ஊற்றி கடைசியாக புளி ஊற்றி ஆஃப் பண்ணிடுவாங்க. எனக்கு வந்து எங்கள் அம்மா பண்ணுற மெத்தட் வந்து எனக்கு அது செட் ஆகலை. அதனால் நான் என் மாமியார் செஞ்ச மெத்தட்லேயே ஃபாலோ பண்ணிக்கிட்டேன். ஸ்டார்டிங்லலாம் சாப்பிடவே முடியாது. பட் இப்போ வந்து பரவாயில்ல. என் மாமியார் வைக்கிற அளவு டேஸ்ட் இல்லைனாலும் ஏதோ என்னால் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் ஓரளவு டேஸ்ட்டாக தான் வைக்கிறேன். சைடிஷ்க்கு வந்து வாழைக்காய் வறுவல் தான் செஞ்சுருந்தேன். முன்னாடிலாம் டேரெக்டாக வாழைக்காய் வேக போட்டு அதுக்கப்புறம் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு எல்லாத்தையும் போட்டு ஃப்ரை பண்ணுவேன். இப்போ நிறையா வீடியோஸ் பார்த்ததுல இது மாதிரி செஞ்சால் நல்லாயிருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. சரின்ட்டு ஃபஸ்ட்டே எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் நேரம் வச்சுட்டு அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றி இந்த மிக்ஸ் பண்ணதை போட்டால் அப்படி செய்கிறதுக்கும் இப்படி செய்கிறதுக்கும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சுது. ரெண்டுமே நல்லா தான் இருக்கும். இது கொஞ்சம் வந்து ஆல்ரெடி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறது வந்து கொஞ்சம் சாஃப்டாக ஜூஸியாக இருக்குது. ஃபஸ்ட்டு எண்ணெயில் போட்டு நல்லா பொரிச்சிட்டு கடைசியாக இஞ்சி பூண்டு போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு கருவேப்பிலலாம் போட்டால் வாசனையாக இருக்கும். நல்லா இருந்துச்சு வாழைக்காய் அந்த தடவை ஃப்ரை பண்ணியிருந்தது. நான் ஒவ்வொரு தடவை குழம்பு வைக்கிறப்ப நான் எங்கள் அம்மாவை கேட்பேன், எப்படிம்மா 4 பேர்த்துக்கு செஞ்சாலும் அளவு கரெக்டாக போடுறீங்க, 40 பேர்த்துக்கு செஞ்சாலும் அளவு வந்து எப்படி கரெக்டாக போடுறீங்கம்மா அப்படின்னு நான் எங்கள் அம்மாட்ட கேட்பேன். அதெல்லாம் கைப்பக்குவம் தான், போட போட வந்துருன்னு சொல்லுவாங்க. எனக்கு என்னவோ நானும் வந்து ஒரு வருஷமாக சமைக்கிறேன். அவங்களுக்கு 30 வருஷம் சர்வீஸ்க்கும் எனக்கு ஒரு வருஷம் சர்வீஸ்க்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குல்ல. எங்கள் வீட்டிலலாம் வந்து சின்ன ஃபங்க்ஷன்னாலும் வீட்டிலேயே தான் சமைப்பாங்க, கடையிலலாம் சொல்ல மாட்டாங்க. ஒரு 30 பேர் 40 பேருங்கிறப்ப ரிலேட்டிவ் எல்லாம் சேர்ந்து வீட்டிலேயே சமைச்சிருவாங்க. அப்போ 4 பேர்த்துக்கு சமைக்கிறது வந்து ஈஸி தானே. அவ்வளோ கரெக்டாக இருக்கும், உப்பு கரெக்டாக இருக்கும், காரம் கரெக்டாக இருக்கும். எப்படி தான் அப்படி செய்கிறாங்கன்னு தெரில. எங்கள் அம்மாவாவது ஸ்பூனில் அள்ளி போடுவாங்க. என்னோடய மாமியார் இருக்காங்களே அப்படியே சும்மா அந்த டப்பாவோட மூடியிலே கொட்டி டபக் டபக் டபக்குன்னு கொட்டுவாங்க. ஆனால் டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். என் மாமியார் சாம்பார் சொல்லவே முடியாதுங்க. கொஞ்சோண்டு சாப்பிட்றவங்க கூட எங்கள் மாமியார் சாம்பார் சாப்பிட்டா நல்லா சாப்பிடுவாங்க. என்னடா இப்படி சொல்கிறான்லாம் கிடையாது. எனக்கு வந்து டேஸ்ட்டாக தான் எனக்கு தெரியுது. அது வந்து அவங்களோட டேஸ்ட்டை பொறுத்து ஒருத்தவங்க வைக்கிற சாம்பார். எனக்கு வந்து என் மாமியார் வைக்கிறது வந்து ரொம்ப பிடிக்கும். எனக்கு எங்கள் அம்மா வைக்கிற சாம்பாரும் ரொம்ப பிடிக்கும்.
பிடிக்கும்.
எனக்கு வந்து எங்கள் அம்மா பூண்டு புளி குழம்பு வைப்பாங்க. அது உண்மையாலுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் அதே மாதிரி இங்கே பூண்டு புளி குழம்பு என்னோடய மாமியார் வீட்டில் வச்சா அது எனக்கு செட் ஆகலை. எங்கள் அம்மா வைக்கிறது தான் எனக்கு பிடிச்சிருக்கு. அதே மாதிரி தான் கறி குழம்பும் அவங்க வேறு மாதிரி செய்வாங்க, இங்கே வேறு மாதிரி செய்வாங்க. நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. கறி குழம்பு வந்து எனக்கு எங்கள் அம்மா செய்கிறது தான் ரொம்ப பிடிக்கும்.
மாதிரி ஃபஸ்ட் டைம் வந்து
வந்து வீடியோ எடுத்துக்கிட்டே சமைக்கிறதுனால எதை போடணும் என்ன பண்ணணுங்கிறதே மறந்து போச்சு. கொஞ்சம் பார்த்து பார்த்து தான் எடுத்து வைக்கிறதா இருந்துச்சு. நம்ம எந்த ஒரு சிந்தனையும் இல்லாமல் நம்ம செய்கிறப்ப நம்ம பாட்டுக்கு நார்மலாக செய்வோம். கேமராவை வச்சு ஃபோனை வச்சு அந்த ட்ரைபேட்லாம் வச்சு செய்கிறப்ப கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. நான் நினச்சேன் எப்படி தான் இதெல்லாம் ஷூட் பண்ணிவிட்டு எடுக்கிறாங்களோ, செஞ்சு சமைக்கிறத வீடியோ எடுக்கிறாங்களோன்னு அப்படின்னு நான் நினச்சேன். ஸ்டார்டிங்கில் எல்லாமே கஷ்டமாக தானே இருக்கும், போக போக தானே எல்லாமே ஈஸியாக இருக்கும். இதை வந்து ஃபஸ்ட் டைம் தான் பண்ணுறேன். எனக்கு தெரிஞ்சு நான் ஃபஸ்ட் டைம் பண்ணதே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நிறையா மிஸ்டேக் பண்ணியிருக்கேன், இருந்தாலும் ஃபஸ்ட் டைம் எடுக்கிறதே நான் என்னோடய அவுட்புட் வந்து நான் பார்த்தது வந்து எனக்கு ரொம்ப தான் பிடிச்சிருந்துச்சி. ஓ, இது நான் வந்து கரெக்டாக தான் எடுத்திருக்கேனா இல்லையா அப்படின்னு நீங்கள் கொஞ்சம் பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு சொல்லுங்கள். ஃபைனலாக புளியை கரைச்சி ஊற்றியாச்சு. சாம்பாரோட வேலை ஒரு கொதி வந்தால் வேலை முடிஞ்சுது. ரசம், இந்த ரசம்ங்கிற இது இருக்குங்களே, எல்லோரும் முன்னாடிலாம் சொல்லுவாங்களாம், ஒருத்தவங்க சமைக்கிறது அவங்களோட ரசத்துலேருந்தே டேஸ்ட்டில் தெரிஞ்சிடும் அவங்க என்ன அழகில் சமைக்கிறாங்க அப்படின்னு. அது உண்மைதானோ என்னவோ. சாம்பார் கூட ஃபஸ்ட் டைம் வச்சப்பயே அதை சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சு. ஆனால் ரசம் நான் ஃபஸ்ட் டைம் வச்சப்ப அது என்னாலேயே சாப்பிட முடியல. எப்படி தான் எல்லோரும் சாப்பிட்டாங்களோ எனக்கு தெரியல. அது நான் எத்தனை தடவை தான் கலந்து கலந்து வச்சாலும் அந்த புளிக்கு கரெக்டான ரேஷியோவில் எனக்கு தண்ணி ஊற்றவே தெரியல சுத்தமாக.
எங்கள் அம்மாட்ட கேட்டால் ஒரு கட்டரை வச்சுக்கோ, ஒரு குட்டி லெமன் சைஸ் புளி வச்சுக்கோ, அது ஃபுல்லாக கலந்துக்கிட்டு அதுக்கு ஏற்றாப்புல தண்ணி ஊற்றிக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. நானும் அப்படி தான் வைப்பேன். ஆனால் கடைசியாக பார்த்தா ஒன்று உப்பு பற்றாது, இல்லைன்னா புளி சுத்தமாக இருக்காது, இல்லைன்னா காரமாக இருக்கும். சில நாள் அது ரசம் மாதிரியே தெரியாது, அந்த மாதிரி தான் இருக்குது. இன்னும் அந்த ரசம் மட்டும் சுத்தமாக ஒழுங்காகவே வைக்க தெரிய மாட்டேங்குது. எல்லா வாசமும் வரும், ஆனால் ரசத்தோட டேஸ்ட் மட்டும் சுத்தமாக நல்லா இருக்க மாட்டேங்குது. நான் நேற்று வச்சிருந்த ரசம் வந்து ஓகே, அப்பயும் உப்பு பத்தலை, மற்றபடி சாப்பிடலாம் அப்படி இருந்துச்சு. சாம்பார், ரசம், வாழைக்காய் பொரியலோட வேலை முடிஞ்சுது. ஃபைனலாக சாப்பாடு மட்டும்தான் வைக்கணும். சாப்பாடு வச்சுட்டா சமைக்கிற வேலை முடிஞ்சுது. துணி காய போட்டிருந்தேன், அந்த துணியை மட்டும் எடுத்துகிட்டு துணியை மடித்து வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து அடுப்பெல்லாம் தொடச்சி பாத்திரம் சும்மா மலை மாதிரி குமிஞ்சு சேர்ந்துருக்கு, அதை விளக்கணும். அதை விளக்கி முடிச்சுட்டு சாப்பிட வேண்டியதான். அம்மா வீட்டில் இருக்க வரையில் நான் அதிகமாக செய்கிற வேலை என்னென்னு கேட்டிங்கன்னா பாத்திரம் விளக்குறது, காய் அரிஞ்சு தர்றது, அதோடு முடிச்சுக்குவேன். எனக்கு தெரிஞ்சு நிறையா பேர் இதோட ஸ்டாப் பண்ணிக்குவாங்க. ஏன்னா அந்த சமையல் கட்டுக்குள்ளே போனாலே சமையல் வந்து ரெண்டாயிரும். அதனால் யாருமே உள்ளே விட மாட்டாங்க என்னைய. எல்லோரும் கல்யாணத்துக்கு முன்னாடி அப்படி தானே இருப்பாங்க. ஸோ நானும் அப்படி தான் இருந்தேன். பட் ஆஃப்டர் மேரேஜ் நம்ம தான் சமைக்கணும் அப்படிங்கிறப்ப ஃபஸ்ட்டு கொஞ்சம் கடுப்பாக தான் இருக்கும். வேறு வழி இல்லை, நம்ம தான் செஞ்சாகணும். யாருக்கு சமைச்சு கொடுத்தாலும் கொடுக்கலனாலும் நம்ம சாப்பிட்றதுக்கு நம்ம தானே சமைச்சாகணும். இப்போ வந்து எனக்கு வந்து சமைக்கிறது வந்து ரொம்ப பிடிச்சிருச்சுன்னே சொல்லலாம். ஏன்னா நான் அதை கொஞ்சம் லைக் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். சமைச்சதை கொண்டாந்து டேபிளில் எடுத்து வச்சுட்டு, சரி ரொம்ப கசகசன்னு இருந்துச்சு, குளிச்சுட்டு வந்து சாப்பிட்டுக்கலான்ட்டு குளிச்சுட்டு வந்து தான் சாப்பிட்டேன். எல்லாமே எடுத்து வச்சாச்சு. வாங்க எல்லோரும் சாப்பிடலாம்.
ஃபைனலி எல்லாம் சமைச்சு முடிச்சிட்டேன். எனக்கு இது வந்து நான் நார்மலாக சமைச்சா ஒரு 1 ஹவர் ஆகும். எல்லா வீடியோ எல்லாம் எடுத்துகிட்டு செய்யவும் கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. என்னென்ன செஞ்சேன்னு பார்க்கலாமா? தயிர் தாளிக்கலான்னு பார்த்தேன், சரி பரவாயில்ல வேணாம் அப்படியே ஊற்றிக்கலாம் வச்சாச்சு. வாழைக்காய் வறுவல், சாம்பார், ரசம், சாதம். இதுதான் இன்றைக்கி நான் செஞ்ச என்னோடய லன்ச் மெனு. ஃபஸ்ட் டைம் செஞ்சதுனால இதோட கரெக்டு சரி என்னன்னு தெரில. நீங்கள் பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. நான் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தாலும் அதை வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் வந்து நெக்ஸ்ட் டைம் வந்து அதை கரெக்ட் பண்ணிக்கிறேன். உப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு எல்லாத்துலேயும். உப்பு வந்து என்னை கம்மியாக சாப்பிட சொல்லியிருக்கிறதுனால கம்மியாக தான் போடுவேன். தேவைப்படுறவங்க சாப்பிட்றப்ப போட்டு சாப்பிட்டுக்குவாங்க. பாய்.